ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்து அறநிலைத்துறையிலேருந்து வந்திருக்க ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாப்புக்கு எக்ஸாம் இல்லைங்க, அதே மாதிரி பெர்மனன்ட் ஜாப்பு. இந்த ஜாப் வந்து tenth, diploma, I T I, eight pass பண்ணவங்க கூட அப்ளை பண்ணிக்கலாம். வாங்க ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். இந்த நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தோன்னா ஆஞ்சநேயர் திருக்கோயில், நங்கநல்லூர், சென்னையிலேருந்து வந்திருக்கு. தட்டச்சர் போஸ்டிங்க்கு வந்து ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி பதினஞ்சாயிரத்துலேருந்து நாற்பத்தி எட்டாயிரம் வரைக்கும் சேல்ரி கிடைக்கும். இந்த ஜாப்புக்கு வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ப்ளஸ் அடிஷ்னலாக டைப்பிஸ்ட்டில் வந்து நீங்கள் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து ஹையர் அண்ட் லோயர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். பின்ன பேசிக்காக எப்படி கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சிருக்கணும். பிளம்பர் போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேல்ரி பார்த்தோன்னா பன்னெண்டாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேல்ரி கிடைக்கிது. இதுக்கு வந்து ஐடிஐலையோ டிப்ளமோலேயோ பிளம்பர் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அலுவலக உதவியாளர் போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் சேல்ரி பன்னெண்டாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேல்ரி கிடைக்கிது. இந்த போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் எயிட் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. மின் பணியாளர் எலக்ட்ரீஷியன் போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேல்ரி பன்னெண்டாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேல்ரி கிடைக்கிது. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா ஐடிஐ அல்லது டிப்ளமோவில் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். மின்சார வாரியத்தால் வழங்கப்பட்ட பி சான்றிதழ் வந்து வச்சுருக்கணும். ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தோன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மிகாமல் இருக்கணும். விண்ணப்ப படிவம் வந்து அந்த வெப்சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து டவுன்லோட் பண்ணி தான் நம்ம ஃபார்மை ஃபில்அப் பண்ணி போஸ்ட் பண்ணணும். அது பேசிக்கான டீட்டெயில் தான் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டீட்டெயில்னு கரெக்டாக ஃபில்அப் பண்ணிக்கோங்க. ஃபார்ம் கூட என்னென்ன சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பியை அட்டாச் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கண்டா, நீங்கள் வந்து டிசி மார்க் ஷீட்டு என்ன லாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ணீங்களோ அந்த கோர்ஸோட டிசி மார்க் ஷீட் அட்டாச் பண்ணணும். ஜெராக்ஸ் காப்பி, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட ஜெராக்ஸு, ரேஷன் கார்டு ஜெராக்ஸு, முன்னுரிமை சான்றிதழ் நகல்ண்டா நீங்கள் வந்து கலப்பு திருமணமோ இல்லை வந்து கொரோனா டயத்தில் பேரண்ட்ஸ் இழந்தவங்களா இருந்தால் அந்த முன்னுரிமை சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்கன்னா அதோட ஜெராக்ஸ் காப்பி அட்டாச் பண்ணணும். ஆதார் கார்டு ஜெராக்ஸு, பின்ன எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் பதிஞ்ச அட்டையோட ஜெராக்ஸு, உங்கள் பெர்மனண்ட்டு அட்ரஸ் போட்ட இருபத்தஞ்சு ரூபா தபால் தலையுடன் கூடிய ஒரு போஸ்ட் கவரும் இது கூட அட்டாச் பண்ணணும். ஃபில்லப் பண்ண ஃபார்ம் ப்ளஸ் அவங்க சொல்லியிருக்க சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் காப்பி ப்ளஸ் அடிஷ்னலாக அந்த போஸ்ட் கவரு இது எல்லாத்தையும் வேறு ஒரு போஸ்ட் கவரில் வச்சு நீங்கள் சென்ட் பண்ணணும். போஸ்ட் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தோன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. அந்த டேட்குள்ளே போஸ்ட் பண்ணிடுங்க. Thank you friends. இது போல் உங்களுக்கு ஜாப் நோட்டிஃபிகேஷன் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.